எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. பதிரானாவால் தான் தோத்தோம், தோனி பின்னால நின்று சிக்க வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தோல்வி குறித்து ஹர்திக் பாண்டியா சொல்லியிருக்காரு. ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில மும்பை இந்தியன்ஸ் அணி தங்களுக்கு பரம எதிரியான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கிட்ட தோல்வியை தழுவியிருக்காங்க. ரன் குவிப்புக்கு சாதகமான வான்கடே மைதானத்துல இருநூறு ரன்கள் எல்லாம் ஈஸியாவே சேஸ் பண்ணிடலாம். இதனால சிஎஸ்கே அணியோட இருநூத்தி ஆறு அப்படிங்கிற ரன் இலக்கை மும்பை துரத்திடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில பதிரனா அப்புறமா பவுலிங் பண்ணி நாலு விக்கெட்டுகளை வீழ்த்தியும் இருந்தாரு. இது மூலமா மும்பை அணி இருபது ரன்கள் வித்தியாசத்துல தோல்வியை தழுவினாங்க. இந்த நிலையில தோல்வி குறித்து பேசுற மும்பை இந்தியன்ஸ் அணியோட கேப்டன் ஹர்திக் பாண்டியா நூத்தி ஏழு அப்படிங்கிற இலக்கை நிச்சயமா இந்த ஆடுகளத்துல எட்ட முடியும். ஆனா சிஎஸ்கே வீரர்கள் சிறப்பா பவுலிங் பண்ணி எங்களை தோற்கடிச்சிட்டாங்க. இந்த ஆட்டத்துல பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தியவர் பதிரானா தான். சிஎஸ்கே அணி தங்களோட அறிவு கூர்மையான திட்டத்தால எங்களை தோற்கடிச்சிருக்காங்க. வான்கடே மைதானத்துல ஒரு பக்கம் மட்டும் பவுண்டரி கொஞ்சம் தூரமா இருக்கும். அதை சிஎஸ்கே அணி சிறப்பா பயன்படுத்தியிருக்காங்க. மேலும் அவங்களுக்கு ஸ்டம்புக்கு பின்னாடி இருக்க நபர் எல்லாத்தையுமே பார்த்து கொண்டு திட்டத்தை தீட்டி எங்களுக்கு கடுமையான நெருக்கடியையும் கொடுத்துட்டாரு. பால் வந்து பேட்டிங்க்கு கடைசி கட்டத்துல சரியா வரலையோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. நாங்க இலக்கை துரத்திட்டு இருக்கும் போது நாங்க எங்களோட இலக்கை நோக்கி போயிட்டு இருந்தோம். ஆனா பதிரானாவோட பால் எங்களை தடுத்துருச்சு. இந்த ஆடுகளத்துல ஸ்பின்னை விட ஃபாஸ்ட் பவுலர் அடிக்கிறது தான் சிரமமா இருந்துச்சு. தற்போது நாங்க அடுத்த நான்கு போட்டிகளையும் மும்பைக்கு வெளியில விளையாட இருக்கோம். இந்த நான்கு போட்டிகளும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கும். நாங்க அறிவுபூர்வமா நடந்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமா எங்களுடைய இலக்கை எட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்திக் பாண்டியா சொல்லியிருக்காரு.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேற ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.